மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனமும் இறையருளாலும் குரு அருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. திருத்தணியில் அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், அந்த ஆலயத்திற்கு நீங்கள் செய்த ஒரு கைங்கரியமாகவே அமையும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனிதனுடைய வாழ்வு எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லோருமே நிம்மதியாக வாழணும், எல்லோருமே பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றோம். ஆனாலும் அப்படி இல்லையே. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் துன்பமும் துயரமும் நம் வாழ்வை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. நாம் எந்த தவறும் செய்யவில்லை, யார் கூடியையும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை. ஆனால் கண்ணீர் சிந்துகின்ற ஒரு நிலை அமைந்து விடுகின்றது. அந்த சூழ்நிலை நம்மை நோக்கி நகர்ந்து விடுகின்றது. யார் யாரிடமும் நம்முடைய கவலைகளை எல்லையும் துன்பங்களையும் சொல்லி பார்க்கிறோம். ஆறுதல் சொல்வது போல நாம் சொன்னாலும் கூட அவர்கள் கேட்பது போல் நடிக்கின்றார்கள். அவரவருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் தானே. அந்த வகையில் பார்க்கும்போது இறைவனை நோக்கி நாம் நகர வேண்டுமானால் நமக்கு வந்து யார் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. யார் சொன்னார்களோ அவர்களுடைய பாதத்தை நான் வணங்குகிறேன். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அந்த நிலைதான், அந்த நம்பிக்கை தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லா நம்பிக்கையும் இழந்த பொழுது இனி அவ்வளவுதான் வாழ்க்கை அந்த என்ற ஒரு நிலை வரும் பொழுது மனித மனம் இறைவனை நாடுகின்றது. அந்த இறைவனை நாடினாலும் கூட யாராவது ஒரு ஒரு குரு மாதிரி, ஒரு ரிஷி மாதிரி நமக்கு ஒரு நல்லது சொல்ல மாட்டாங்களா, ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா என்னெல்லாம் கலங்குகின்றது மனம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு சக்திங்க, ஒரு அற்புதமான சக்தி இறைவன். எல்லாம் கேட்பாங்க, என்னங்க இந்து மதத்தில் மட்டும் இவ்வளவு கடவுள்களா, ஆயிரக்கணக்கான கடவுள்களா என்பார்கள். சொல்பவரை பற்றியெல்லாம் நீங்கள் புறம் தள்ளி விடுங்கள். ஆயிரம் உறவுகள் இருப்பதை போலத்தான் ஆயிரம் தெய்வங்கள் நமக்கு இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது, ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் கண்ணால் காண்பதில்லை, கண்ணால் காண்பதை மட்டுமே அவன் நம்புகின்றான். விஞ்ஞானத்தை நம்புகின்றான், விஞ்ஞானத்தை அலட்சியப்படுத்துகின்றான். அந்த வகையில் பார்க்கும்போது வாழ்க்கையில கலங்கியிருப்பவருக்கெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம். மூன்றாவது கண் என்று சொல்வார்கள், திரிநேத்தியம் என்று சொல்வார்கள். அந்த மூன்றாவது கண் என்பதெல்லாம் மூணாவது கண் இந்த இப்ப பார்க்கிறோமே, இந்த புறக்கண் மாறி இரண்டு கண் மாறி அல்ல, மூன்றாவது கண் என்பது நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண் திரி நயனம் என்பது எல்லாம் தெய்வத்துக்கு உண்டு. அந்த நெற்றிக்கண் அது எப்ப திறக்கும்னா எல்லாரும் நம்ம கேட்பாங்க, சாமி அந்த நெற்றிக்கண் திறப்பதற்கான வழி இருக்கா, மந்திரம் இருக்கா, வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க. காரணம் என்ன, தெய்வம் மட்டுமே அந்த மூன்றாவது கண்ணை பெறக்கூடியது. சிலர் வேண்டுமானால் வியாபாரம் செய்யலாம், மூன்றாவது கண்ணை திறக்கலாம் என்றெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த மூன்றாவது கண் திறப்பது என்பதெல்லாம் ஒரு சத்துருக்களை அழிப்பதற்கும் தர்மத்தை காப்பதற்கும் மட்டுமே அந்த கண் விழிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில அந்த மூன்றாவது கண் சொல்வார்களா, அது மாதிரிதான் இறைவன். இறைவனை பொறுத்தவரை என்னுடைய அனுபவம் அனுபவம் தான் பாடம். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிலை. கலங்கி நின்ற பொழுது, கண் கலங்கி நின்ற பொழுது, உன்னை பார்த்துக் கொள்கிறேன் பார் என்றெல்லாம் நம்மை மிரட்டும் போது, உருட்டும் போது, நம்மை அலட்சியப்படுத்தும் பொழுது, நாம் இழ சில தடவை நம்ம இழக்கிறோம். அந்த இழப்புக்கு ஒரு காரணமாக இருக்கும் பொழுது யாரிடம் சென்று முறையிடுவது? அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நாம் மிரட்டப்படும் போது, உருட்டப்படும் போது, அன்பான மனைவியை கணவன் எதிர்க்கின்ற பொழுது, பிரிகின்ற பொழுது, அன்பான கணவனை மனைவி பிரிகின்ற போது, எதிர்க்கின்ற பொழுது, அந்த இல்லறத்துக்குள்ள பிரச்சனை வரும் பொழுது, கடுமையான வேதனையை சந்திக்கும் பொழுது, என்னுடைய அனுபவம் தான் சொல்றேங்க. நமக்கு பிடிக்கவில்லையே என்று அவர்கள் விலகி செல்வதையெல்லாம் நமக்கு பார்க்கிறோம். விலகி சென்றாலும் வருவதில்லை. நம்முடைய மாறு நம்ம மேல ஒரு வெறுப்பை உமிழ்கின்றார்கள். நம்மை அழித்து ஒழித்து விட என்று எத்தனையோ முறைகள் முயற்சி செய்கின்றார்கள். மன ரீதியை மட்டுமல்ல, மாந்திரிக தாந்திரிக முறைகளையும் கையால தயங்க மாட்டேன் என்கின்றார்கள். மனிதன் பாருங்க, எவ்வளவு ஒரு கொடிய குணம், எவ்வளவு ஒரு கொடிய குணம். மனிதன் நமக்கு பிடிக்கவில்லை என்றால் நகர்ந்து சென்று விட வேண்டும் தானே. ஆனால் அவன் வாழ்வு வீழ்வதை பார்த்து சந்தோஷத்தில் கொக்கரிக்கின்றார்கள். இதையெல்லாம் மாறணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தேடினேன் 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 தேடிக்கொண்டே இருந்தேன். இறுதியில் என் கண்முன் தோன்றியதுதான் விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயா என்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தி. அந்த தெய்வத்தை தியானித்து தியானித்து ஒரு நிலையை நோக்கி நகர்த்தினான். அவர்தான் ஒரு அற்புதமான ஒரு தெய்வம். அதாவது பார்த்தா கடவுள் உண்டா, இருக்கின்றானா, இங்கு இருக்கின்றானா, இப்ப வருவானா என்று ஒரு குழந்தையை பார்த்து அவன் கேட்கும்போது இருக்கின்றான். நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கை. அந்த குழந்தை மனதுல பாருங்க, அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே நாரதருடைய அருள்னால ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, அந்த கருவிலேயே அந்த குழந்தை நாரதர் சொல்கின்ற அந்த நாராயண மந்திரத்தை உள்வாங்கி உள்வாங்கி ஒவ்வொரு செல்வும் தன்னுடைய ஆத்மா உடல் அத்தனையும் நாராயணனாகவே அது இந்த குழந்தை மாறிவிடுகின்றது. அது மூச்சும் பேச்சு நாராயணன் இருக்கின்றான், இங்கு இருக்கின்றான் என்று சொல்லிய பொழுது இமை பொழுதில் தோன்றிய ஒரு அற்புத சக்தி தான். பிரபஞ்சமே நடுங்கி போனது, தேவரும் மூவரும் நடுங்கி போனார்கள். இப்படிப்பட்ட ஒரு வடிவமா, இந்த வடிவத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலா என்று நினைக்கும் பொழுது, இமைக்கும் பொழுது அந்த கடு அது குறுகிய நேரத்துல தோன்றிய ஒரு உக்ர சக்தி தான் நரசிம்மர். இந்த நரசிம்மருக்கு ஈடேது இணை ஏது? அப்படிப்பட்ட ஒரு நரசிம்மர். ஒருவர் பிரம்மரட்சஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்றால் பாதிக்கப்படுகின்றார். பிரம்மரட்சஸ் என்பது வேற, அதாவது அதாவது பிரம்ம ஹத்தி என்பது வேற. ஆனா பிரம்ம ரட்சஸ் என்பதுன்னா, இப்போ ஒருத்தர் கடன் வாங்குறாரு, கொடுக்க முடியல, கடுமையாக பேசுகின்றார், அவமானப்படுத்துகின்றார், அந்த என்ன பண்ணது தெரியல, யார் யாரிடமோ கையேந்துகின்றார். அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். அந்த சூழல் தன் உடலை விட்டு உயிர் நீங்கி விடுகின்றது. அந்த ஆத்மா இந்த பிரம்ம ராட்சஸாக மாறும். அரசியல்ல கடுமையான ஒரு சூழ்நிலையில அவர் உயிர் இழப்பதற்கு ஒருவர் காரணமாகும் பொழுது அந்த அது அந்த உயிர் ஒரு பிரம்ம ராட்சஸாக மாறுகின்றது. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில கடுமையாக உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது தன் உயிரை இனி வாழ்ந்து என்ன பண்ண, யாரிடம் சொன்னு முறையிடுவது? சுற்றி நின்று வேடிக்கை பார்க்கின்றார்களே ஒருவர், யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்கலையே என்று கலங்கி நிற்கும் பொழுது அந்த ஆத்மா தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறது. என்னுடைய அனுபவத்துல தற்கொலை என்பதெல்லாம் தப்புங்க. போராடி பார்க்க வேண்டும். எத்தனையோ மகான்களும் ரிஷிகளும் இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்கு எத்தனையோ வழிமுறைகள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். கேட்பார்கள், ஆயிரம் தெய்வங்கள் உண்டு, ஆயிரம் தெய்வங்கள் இங்கு உண்டு என்றாலும் கூட அத்தனையும் அற்புதத்தின் வடிவம் தானே. ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் நம்ம காக்கின்ற சக்தி தானே. இந்த வகையை பார்க்கும்போது ஒரு அற்புதமான சக்தி. இப்போ ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டுக்கு ஒரு படை போதுமே, ஏன் அதை வந்து கப்பற்படை என்றும் தரைப்படை என்றும் ஆகாயப்படை என்றும் எல்லாம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள்? நினைத்து பார்க்க வேண்டும். கேள்வி கேட்பவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். நாம் நம்பிக்கை நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் முன்னோர்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். ஒரு கல்வியாகட்டும், ஒரு ஆன்மீகமாகட்டும், பொது வாழ்க்கையாக இருந்தாலும் இன்றைய காலகட்டம் ஒரு போராட்டம் சூழ்ந்த ஒரு நிலைதானே. என்ன செய்வது என்று சிந்திக்கின்ற ஒரு நிலைதானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு அற்புதமான சக்தி நரசிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். ஒரு முறை ஒரு கலை, நானும் என்னுடைய நண்பரும் ஒரு கல்லடிக்கோடு என்ற ஒரு அற்புதமான இடம், அந்த மலை சார்ந்த ஒரு இடத்துல என்னுடைய நண்பர், நண்பர் என்று சொல்வதை விட ஒரு அற்புதமான குரு, குரு என்று சொல்வதை விட குருவே எனக்கு நண்பனாக அமைந்தார். ஒரு அழகான குடிசை, அழகான அருவி ஓடுது. அந்த அருவிக்கு அருகில் ஒரு குடிசை போட்டு தங்கியிருக்கின்றார். மன அமைதி கெடும் பொழுதெல்லாம், மன அமைதிக்கு ஒரு பங்கம் ஏற்படும் போதெல்லாம் ஒரு மன நிம்மதியை நாடி நான் அவருடைய ஆசிரமம் செல்வேன். ஒருவரை அழைத்து செல்வேன். அற்புதமான ஒரு மனிதர், பொருளாதாரத்தில் அரசியலில் மிக உன்னதமான நிலையில் இருந்தவர். எல்லாம் இழந்து தனித்து நின்று கதறி நின்ற பொழுது இனி வாழ வேண்டாம் முடிவு செய்த போது என்னிடம் வந்தார். கவலைப்படாதீர்கள், ஏன்னா அவரை பற்றி தெரியும். நான் எல்லாத்தையுமே மனம் விட்டு பேசுறது இல்லை, ஏன்னா பழகியவர்களுக்கே பதம் பார்த்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை அவரும் நானும் அங்கு சென்றோம். அன்று என் குரு அங்கு இருந்தார், அருவியில குளிச்சுட்டு இருந்தார். நாங்கள் போவதை பார்த்தவுடன் அங்கேயே நில்லுங்கள் என்று எங்களை தடுத்த. ஏன் குருவே எல்லாம் நான் கேட்க மாட்டேன், எனக்கு தெரியும். அவரை நின்று விட்டேன். ஒரு கருநாகம் பதினாறு அடி பத்து அடி இருக்கும் ஒரு கருநாகம் எங்களை கடந்து செல்வதை பார்த்தேன். அடர்ந்த காடு, வனம் சூழ்ந்த காடு. அருகே வந்தார். வந்தவுடன் அவர் உட்கார்ந்தார். சுவாமி, இவர் என்னுடைய நண்பர், தெரியும், நீங்கள் யார், எல்லோரையும் என்னிடம் அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டேன் தெரியும் என்று வந்த விஷயம் என்னன்னு கேட்ட பொழுது அவர் உட்கார்ந்திருந்தார். தியானத்தில் ஆழ்ந்தார். தியானத்தில் ஆழ்ந்து அவங்க வைத்திருந்த சோழி பலகையில சில சோழிகளை உருட்டி அவருடைய நிலைமையை சொன்னார். அவர் சொன்னார், நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வம்சம் மட்டுமல்ல, பிறருக்கு இழைத்த ஒருவருக்கு இழைத்த தீங்கு அவர் தன்னுடைய உயிரை நீக்கி உங்களை பழிவாகுவதற்காக ஒரு பிரம்ம ரட்சாசாக ஒரு பிரம்ம ரட்சாசாக உங்களை தொடர்ந்து வருகின்றார். நீங்கள் துடிப்பதையும் கண்ணீர் சிந்துவதையும் வேதனைப்படுவதையும் உயிரை மாய்த்து கொள்கின்ற துணிகின்ற நிலையை அளவுக்கு உங்களை கொண்டு வந்து விட்டது அந்த பிரம்ம ராட்சஸ். சுவாமி, நான் என்ன செய்வது என்று கூறிய பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா பாறைகள் உருண்டன, இடி போன்ற சத்தம், மின்னல், திடீரென்று ஆட்டம், நல்ல மழை, இயற்கைக்கு மாறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, அதெல்லாம் அந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், கவலைப்படாதீர்கள் என்று கூறிய அவர், கவலை நான் சொல்வதை மட்டும் செய்து விடுங்கள் என்று கூறி சோழி பிரசன்னத்தின் மூலமாக பார்க்கின்றார். இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கின்றதா என்று பார்த்தால் எதுவுமே தென்படவில்லை. கலங்கி போய்விட, எதுவுமே என்னால முடியல போல, என்ன செய்வது என்று கூறிய பொழுது என்னிடம் கொடுத்தார், நீங்கள் உருட்டி பாருங்கள், உங்களுடைய தேவதையை நினைத்து இந்த சோழி பலகையில் உருட்டி பாருங்கள் என்று கூறினார். அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அந்த மாதிரி உயர்ந்த உள்ள, நல்ல உள்ள, கருணை உள்ள இந்த காலத்துல யாருக்கும் கிடையாது. அவருடைய சோழி பலகை அவருடைய சோழி என்னை கொடுத்து உருட்டிய பொழுது, சுவாமி இவரை இந்த நேரத்துல காப்பாற்றணும்னா ஒரு அற்புத சக்தி வேணும், அந்த சக்தி உக்ர சக்தியாக இருக்க வேண்டும் என்று கூறிய பொழுது அழைக்கலாமா என்று கூறினார். அன்று இரவு முழுவதும் கடுமையாக, மிக கடுமையான அந்த தெய்வத்துடைய மூல மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சோம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுலந்தம் சர்வதோ முகம் நிரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நம் என சொல்லி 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 மந்திரங்களை உரியேற்ற உரியேற்ற எங்கள் இருவருமே மனமெல்லாம் லயமானது. அப்பொழுது இடி போன்ற சத்தம், ஆயிரம் சிங்கம் ஒன்றாக உருமையதை போன்ற ஒரு உருமல் சத்தம். நரசிம்மரின் பாதத்தை இதயத்திலேயே நினைத்திருந்தோம். நரசிம்மா, எங்களை போன்றவரை காப்பதற்கு உன்னை விட்டால் யார் இருக்கின்றார்? நம்பிக்கையின் வடிவம் தானே நீ நாராயணா என்று மனமுருக பிரார்த்தனை செய்தோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அங்கே ஓடிய அருவியிலே குளித்து அவரையும் குளிக்க வைத்து அவர் தான் செய்த, நான் அவர் தப்பு பண்ணல, அவருடைய முன்னோர்கள் செய்தவுடைய விளையுடைய வெளிப்பாடு அதுதான் பிரம்ம ரட்சஸ். சிலர்கள்லாம் பார்ப்பீங்க அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில உன்னதமான உச்சத்தை தொட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பரமபத பாது மாதிரி பாம்பு கடிச்ச மாதிரி வாலில் வந்து இறங்கிடுவாங்க. காரணம் தெரியாது. அரசியலை இவர் மிகப்பெரிய நிலையை எட்டுவார் என்று எண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா அவர் காணாம போயிடுவார். உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டு இவருக்கு இப்படிப்பட்ட நோய் எப்படி வந்தது சொல்லாமல் போய்விடுவார். அரசியல உயர்ந்த நிலையில இருப்பாரு, பார்த்தா ஏதோ ஒரு பெண்ணாலேயோ ஏதோ ஒரு சூழ்நிலையில அவமானப்பட்டு அந்த நிலையை அடைந்து விடுவார். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த ஒரு குருவா இருப்பார், உன்னதமான நிலையில் இருப்பார். அத்தனையும் இழந்து பிறர் தூற்றுகின்ற அளவுக்கே அந்த நிலையை அவர் அடைந்து விடுவார். பொதுவாக வாழ்க்கையில பாத்தீங்கன்னா செல்வ செல்வந்தர் இருப்பார், மாட மாளிகை கூட கோபுரம் இருக்கும். அவருடைய மரம்னா எப்படி என்றே புரியாத புதிராகவே இருக்கும். இதற்கெல்லாம் பிரம்ம ராட்சஸ், ஏதோ ஒரு ஆத்மா, ஏதோ ஒரு நான் என்ன பண்ண போறேன், இவரை எதிர்த்து என்னால போராட முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல. அரசியல் பலம் வாய்ந்தவர், ஆன்மீகத்தில் பலம் வாய்ந்தவர், பொருளாதாரத்தில் பலம் வாய்ந்தவர், இவரை எதிர்த்து போராட முடியல. நான் என்ன செய்ய போறேன்னு கலங்கி இருக்கின்ற பொழுது அவர்கள் எடுக்கின்ற இந்த தவறான முடிவு தான் இது. அந்த தவறான முடிவின் காரணமாக உடலை விட்டு உயிர் நகர்ந்த பொழுது அந்த கோபம், ஆத்திரம், வேகம், வெறி ஒரு ரட்சஸாக மாறுகின்றது, பிரம்ம ரட்சஸாக மாறுகின்றது. விடுவேனா அவன் வம்சத்தை என்று அவனை தோற்றுகிறது, நடுங்க வைக்கின்றது, அவன் வந்து கதிகலங்க வைக்கின்றது, இமை பொழுதும் அவனை தூங்காமல் செய்து விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு காரணமே அந்த பிரம்ம ரட்சஸ். இதை அழிக்கின்ற முயற்சியில் அவர் செய்தார். என்ன செய்தார்னா, ஒரு அதாவது பார்த்தார், அந்த அதை பார்த்தீங்கன்னா மரப்பொம்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு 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 அங்குலம் அந்த அளவுல ஒரு மர பொம்மையை எடுத்து அதை சுற்றிலுமே கட்டம் போட்டு திக்பந்தனம் செய்து கையிலே நெய்யும் நெய்க்கரண்டியோடு மந்திரங்களை ஜெபித்து அந்த சூடம் வைத்து நெருப்பேற்றினார். அக்னி பந்தனம் செய்ய ஆரம்பித்தார். ஒரு ம இவ்வளவு ஒரு கட்டை விரல் அளவு அல்லது ஒரு ஜான் அளவு உள்ள அந்த பொம்மை எரிவதற்கு ஆறு மணி நேரத்திலிருந்து ஏழு மணி வரை ஆனது. மந்திரங்களை உருவிவிட உருவிவிட அவர் தளர்ந்து போனார். என் கையை பிடித்துக் கொண்டார். நான் தொடர்ந்தேன். அந்த மந்திரங்களை நானும் தொடர்ந்து உருவி, ஏன்னா நிறுத்தக்கூடாது. அந்த அருவி மாதிரி தாரா மாதிரி சொல்லணும். கொஞ்சம் நின்ன கூட போதும், முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். நான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்தேன். நாங்கள் இருவரும் மாறி மாறி கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பண்ணதுக்கப்புறம் முதலில் அதனுடைய வலது கை விழுந்தது, அடுத்தது இடது கை விழுந்தது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோரமான சத்தம், அந்த பாறைகளை உருட்டுவதை போன்றும் உடலெங்கும் எரிவதை போன்றும் இயற்கைக்கு மாறான ஒரு சூழ்நிலை அந்த இடம் உருவாகிவிட்டது. நாங்கள் இருவரும் கவலைப்படவில்லை. கூட வந்தவரும் நடுங்கி போய்விட்டார். அவரை சுற்றிலுமே திக்பந்தனம் அடைந்து அவரை அந்த இடத்தை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நகர வேண்டாம் என்று கூறினேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி அழைப்பது போன்ற குரல், ஏங்க வாங்க, ஏங்க இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க, வாங்க வாங்க என்று கூப்பிடுவதை போல, அவர் பிள்ளைகளை அழைப்பது போல அவர் திகைத்து போகின்றார். நான் சொன்னேன், எந்த நிலை வந்தாலும் இந்த வட்டத்தை விட்டு நகர்ந்து விடாதீர்கள் என்று கூறி அவருக்கு திக்பந்தனம் செய்தேன். மந்திரங்களை தொடர்ந்து விழும்போது இறுதியாகத்தான் அந்த பொம்மையினுடைய தலைப்பாகம் கீழே விழுந்தது. அந்த அலறல் சத்தம் ஓய்ந்து விட்டது. அந்த பழைய நிலைமை இயற்கை சமநிலை அடைந்து விட்டது. அவர் அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டார். அவர் சொன்ன மந்திரங்க இதெல்லாம். நான் ஒரு மந்திரங்கள் ஒரு வந்து நான் இதில் சொல்றேன் அப்படின்னா உடனே எழுதி வச்சுட்டு அந்த மந்திரத்தை படிப்பதோ மனப்பாடம் செய்வதோ அதை டிஸ்கிரிப்ஷன் அந்த மந்திரத்தை நீங்கள் கொடுத்தா எங்களுக்கு வசதியாக இருக்கும் என்று சொல்வதெல்லாம் கிடையாது. ஒரு மந்திரம் இருந்தாலும் அந்த மந்திரத்துக்கு சாபம் உண்டு, பாவம் உண்டு. அந்த குருவின் அனுமதி இல்லாமல் அந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் சூழ்நிலை அமையுமானால் உங்கள் பக்கம் நீதியும் தர்மமும் சத்தியமும் இருக்குமானால் என்னை நெருங்கி பாருங்கள். அந்த மந்திரத்தை கொடுப்பதும் கொடுக்காமல் போவதும் கர்மா. அந்த குருவினுடைய வற்புறுத்தியோ பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ எந்த மந்திரத்தையும் பெற்றுவிட முடியாது. வாய்ப்பு இருக்கும் பொழுது சந்தியுங்கள். அற்புதமான ஒரு மந்திரம்.
மலையாள தேசத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நரசிம்மருடைய ஆலயம் உண்டு. நரசிம்மர் ஆலயங்கள் ஒருபாடு மந்திரங்கள் உண்டு, தெய்வங்கள் ஆலயங்கள் உண்டு. ஆனாலும் கூட நரசிம்மருடைய வடிவம் இருப்பது என்பது கொஞ்சம் கம்மி தான். எல்லாமே லட்சுமி நரசிம்மராக வைத்துக்கொண்டு நரசிம்மர் ஆலயம் என்று சொல்வார்கள். காரணம், நரசிம்மர் மீது ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு, பக்தி. பாருங்க, எத்தனை ஆலயங்கள் நமது பாரத தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனாலும் அவங்களை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் மீதும் பிரத்யங்கரா தேவியின் மீதும் ஒரு பயம் கலந்த பக்தி. அதனாலதான் கேட்டீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை வைத்துக் கொண்டு அந்த சங்கல்பம், இவரையே நாங்கள் யோக நரசிம்மராக உக்ர நரசிம்மராக தியானிக்கிறோம் என்கின்றார். பக்திங்க, உண்மையான பக்தி. அந்த பக்தியின் காரணமாக தானே பயம், பயத்தின் காரணமாக தானே அது நம் உடலில் நம்ம நீடித்திருக்கும். அந்த வகையில் அது ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி, இப்படியெல்லாம் மந்திரம் இருக்கு, நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நரசிம்மருடைய மலையாள தேசத்துல ஆயிரம் ஆண்டுகளாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். நான் சொன்னேன் அல்லவா, எழுதி வைத்துக் கொள்வதோ மனப்பாடம் செய்வதோ அதெல்லாம் கூடாது. குரு அந்த மாதிரி உக்கிரமான தேவதைகள்னு சொல்லுவாங்க. பத்திரகாளியாகட்டும், பிரத்யங்கராகட்டும், உச்சிஷ்ட கணபதியாகட்டும், நரசிம்மராகட்டும், குருவையிடம் சென்று நின்று வணங்கிதான் இத்தனை காலம் இவரோடு பழி இருந்து கூட அன்றுதான் அவர் அந்த மந்திரத்தை அவர் பிரயோகம் பண்ணி எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். இப்படி ஒரு மந்திரம் இருக்கு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாராவது ஒருவரினால் ஏதோ ஒரு காரணத்தினால மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படும் போது ஒரு முறை வாருங்கள், கண்டிப்பா என்னால் நான் அதை செய்கின்றேன். உங்கள் பக்கம் நியாயமும் தர்மமும் இருக்குமான மந்திரத்தை பார்ப்போமா? எத்தனையோ மந்திரங்கள் உண்டு. அதுல ஒரு மந்திரம் தான் இப்ப நான் சொல்ல போறேன். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக கேளுங்கள். ஓம் சிம்ஹம் சிம்ஹம் உக்ர நரசிம்மம். பாருங்க, ஆரம்பிப்பதே அந்த மந்திரத்தினுடைய தொனியே வேகமே. சி ஓம் பிரணவ் சிம்ஹம் சிம்ஹம் உக்ர நரசிம்மம். ஒன்னே குறிச்சி ஒரு லோகம் தகர்த்து, இரண்டே குறிச்சி ஆகாசம் தகர்த்து, மூணே குறிச்சி பாதாளம் தகர்த்து, நாலே குறிச்சி சொர்க்கம் தகர்த்து, ஐந்தே குறிச்சி அசுரரை தகர்த்து, ஆறே குறிச்சி துஷ்ட மனுஷரை குறிச்சி, ஏழே குறிச்சி நாலாம் வேதம் நடுவில் நின்று இரண்டினை தச்சி கொண்டு ஐயாயிரம் ஆறே ஹர ஹர சிம்ஹத்தானே சொல்லிய போலே. நம்மை யார் பாதித்தார்களோ, நமக்கு யார் தீங்கு செய்தார்களோ, நம் வாழ்வுக்கு யார் உழை வைத்தார்களோ, நம்மை நடுங்க செய்கின்றார்களோ, பார்த்து கொள்கிறேன் என்று மிரட்டுகின்றார்களோ, அவர்களுடைய பெயரை அந்த இடத்துல சொல்லணும். சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா, முன்னிலும் பின்னிலும் துணையாய் நின்னருளை ரட்சிக்க உக்ர நரசிம்ம மூர்த்தியான சத்தியம். இந்த மந்திரத்துடைய இறுதியில சத்தியம், இது உண்மை, இது உண்மை, சத்தியம் சத்தியம் என்று நரசிம்மரை தியானிக்கணும். சரி, தியானித்தால் மட்டும் போறாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பானகம் என்று சொல்வார்கள். பானகம் தயாரிப்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பானகம் தயாரித்து அந்த இடத்துல பானகத்தை வச்சுக்கணும். துளசி மலர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆத்மார்த்தமாக நரசிம்மமூர்த்தியை தியானம் செய்யணும். மிக மிக கவனமாக வீடெல்லாம் சுத்தி சுத்தப்படுத்திடணும். வீட்டில் மாவிளை காட்டியிருக்கணும்.
சுத்தி வீடெல்லாம் தூய்மைப்படுத்துற, தூய்மை இல்லாத இடத்தில் நரசிம்மனை அடைப்பது மகா பாவம். வீடை தூய்மைப்படுத்தி அங்கம் துலக்கி ஆசாரத்தோடு உட்கார்ந்து இதை தியானிக்கிற இருபத்தோரு தடவை. ரெண்டு ஒன்று மூணு மூணுக்குரிய எண் குரு. மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களான அந்த பானகத்தை நீங்க அருந்தலாம். அதை பாதிக்கப்பட்டவர்கள் வந்தாங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களை அவர் உட்கார சொல்லி அது உண்மையா சத்தியமா அது சொல்லணும். நீங்க நீங்க பாட்டு மந்திரத்தை கற்றுக் கொடுத்துடக்கூடாது. நல்லவன் போல் நாடகம் ஆடுகின்றவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். இவர்கள் அழுது கண்ணீர் சிந்துவதை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். தப்பு இவங்க மேல இருக்காது. அதனால தவறு தன் மீது வைத்துக் கொண்டு நாடகம் ஆடுவார்கள். எத்தனையோ மனித வடிவில் உள்ள நடிகர்களை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது நியாயமும் தர்மமும் இருக்குமானால், சத்தியம் இருக்குமானால் நரசிம்மன் யாரையும் கைவிட்டு விடுவதில்லை. நம்பினோருக்கு நரசிம்மன், நம்பினோருக்கு நரசிம்மன், நம்பினோருக்கு நாராயணன். முயன்று பாருங்கள்.